இந்த பள்ளர்களுடைய சமூகம் குமரிக்கண்டத்திலேயே பாண்டிய மன்னர் மரபில் தோன்றிய பழைய தமிழ் சமூகம். அந்த சமூகத்தினுடைய பேரரசனாக இருந்தவன் தான் முருகன். முருகன் வழி வந்தவர்கள் குமரிக்கண்டத்து பழைய தொல்தமிழர்கள் தங்களை வேளாளர் என்று சொல்லிக் கொள்வதில் பொருள் உண்டு. இன்னும் சிறப்பாக அவர்கள் சொல்ல வேண்டுமென்றால் தங்களை குடும்பர்கள் என்று அழைத்துக் கொள்வதிலே பொருள் உண்டு. இன்னும் கூட அவர்கள் விரும்பினால் முருக வழி வேளாளர் என்று சொல்வதில் கூட பொருள் உண்டு. இந்த பள்ளம் என்ற நீர் தாழ்ந்த இடத்துல வேளாண்மை செய்ததுனால தான் அவர்களுக்கு பள்ளர்னு பேர் வந்தது. கிமு 2000-3000 ஆண்டுகளுக்கு முன்பு மேல இலக்கியங்களிலே சொல்லப்பட்ட பேர் அந்த பள்ளர் என்ற பெயர் ஒரு சாதியை குறிக்கல, தமிழர்களை குறித்தது. இதற்கான சான்றுகள் சுமேரிய, பாபிலோனிய, அசீரிய இலக்கியங்களில் இருக்கு. ஆகவே பள்ளர் என்ற சொல்லு வேளாளர், வேளாண்மை செய்பவர்கள், வேளாண்மை செய்கின்ற தமிழர்கள் என்று தான் அதற்கு பொருள்.